நான் இப்பவும் சொல்றேன், உண்மைக்கும் நேர்மைக்கும் மட்டும்தான் குரல் கொடுக்குறான் கூல் சுரேஷ். புரிஞ்சா புரிஞ்சுக்கோ, புரியலன்னா தலையை சொரிஞ்சுக்கோ.
நன்றி.
நன்றி.
இரு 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 கேமரா கேமரா வெளிய போயிடா. இரு இரு தள்ளி தள்ளி கேமரா வெளிய போயிரு, கேமரா வெளிய போயிரு. நான் வெளிய போயிரு, வெளிய போயிரு. இரு இரு வெளிய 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 வெளிய
டேய் டேய் நேத்து சொல்லு, நேத்து சொல்லு, சொல்லு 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 சொல்லு.
அவர் சாப்பிட சொல்லுங்க. அண்ணா லைட்டா பேக் பேக்
நேத்து சொல்லுப்பா, நேத்து.
அவர் சார் சார் ஃப்ரீயா பின்னாடி போங்க சார்.
ஏய் ஏய்
சார் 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 சார்
ஏய் மாலாங்க, மாலை மாலை.
பின்னாடி போங்க சார், லைட்டா பின்னாடி போங்க சார். சார் ஃப்ரீயா பின்னாடி போங்க சார். நீங்க லைட்டா போங்க சார்.
நான் புடிக்கிறேன், நான் புடிக்கிறேன். நீ வெளியில வெளியில வந்து. டேய் வாடாப்பா, கலக்கிட்டேடாப்பா. சூப்பர், எதிர்பார்க்காது.
மைக் ஐயா.
இரு இரு இருப்பா, இரு இருப்பா. மாலை பண்ணிட்டேனா? இரு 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 இரு. ஏய்! இல்ல இல்ல இருப்பா இருப்பா, சொல்லிட்டு சொல்லிட்டா. இப்போ டிடிஎஃப் வாசன் அவர்கள் நடித்த ஐபிஎல் அந்த படம் தான் இப்ப பார்த்துட்டு வரோம். படம் நல்லா அருமையா இருக்கு. இந்த படத்திற்கு கதாநாயகனாக பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு அப்படின்னாக்க அது என் தம்பி டிடிஎஃப் வாசன் தான். அவ்வளவு ஒரு அருமையான நடிப்பை கொடுத்திருக்காரு. முதல் படம் அப்படின்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு அருமையா கொடுத்திருக்காரு. படத்துல ஆக்ஷன் இருக்கு, ஃபைட் இருக்கு, ரொமான்ஸ் இருக்கு, நல்ல முத்த காட்சி இருக்கு. இப்படி எல்லாமே ஜனரஞ்சகமான ஒரு படம் தான் இந்த ஐபிஎல் படம். இந்த ஐபிஎல்ல எப்படி நீங்க பால் போட்டாலும் டிடிஎஃப் வாசன் அவர்கள் அடிக்கிற ஒரு ஒரு பாலுமே சிக்ஸ் போவோம், ஃபோர் போவோம், ஒரு ஒரு நேரம் அந்த கிரவுண்ட விட்டே கூட போவோம். அப்படி ஜனரஞ்சகமான படத்தை கொடுத்திருக்க இயக்குனர் கருணாநிதி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த படத்துல நடிச்சிருக்க அனைத்து கதாபாத்திரமுமே, முக்கியமாக போஸ் வெங்கட், இது வரைக்கும் நடிச்ச கதாபாத்திரத்துல போஸ் வெங்கட் அவர்கள் நல்ல நல்ல ஒரு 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 கச்சிதமான ஒரு படத்துல நடிச்சதுல அவருக்கு வந்து ரொம்ப பெருமை பண்ணோம். போஸ் வெங்கட் சார், இது வரைக்கும் நீங்க பண்ண கேரக்டர்ல இது வந்து உங்களுக்கு பொருத்தமான ஒரு கேரக்டர். அதே மாதிரி கதாநாயகி நல்லா சூப்பரா நடிச்சிருக்காங்க. தம்பி டிடிஎஃப் வாசன் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அஜித் சார், விஜய் சார் இந்த மாதிரி ஒரு மாசான ஹீரோக்கு தான் இன்ட்ரோடக்ஷன் கொடுப்பாங்க. அப்படி ஒரு மாசான இன்ட்ரோடக்ஷன் தம்பிக்கு அவர்கள் கொடுத்திருக்காங்க. சூப்பரா இருக்கு படம். படத்தை பாருங்க, வந்து என்ஜாய் பண்ணுங்க. வெந்து தணிந்தது காடு. படத்தை பாருங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க.
சரி, கண்டென்ட் கண்டென்ட் நேத்து ஒண்ணு போச்சு, நேத்து ஒண்ணு போச்சு.
அதான்
அது மாதிரி
ஆஹ் இல்ல இல்ல அது வேற இது வேற. இந்த நேரம் வந்து தம்பிக்கு வந்து ஏற்கனவே பல கான்ட்ரவர்சி அது இதுன்னு வந்தாலே அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு தம்பி நிஜ கதாநாயகன் மாதிரி இன்னைக்கு வந்து இந்தியா முழுவதுமே பரவி பரவி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கிற இந்த படம் ஐபிஎல் படத்துல உண்மையிலேயே இப்படி ஒரு தம்பிக்கு தான் லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் ஆச்சா அப்படின்னு தெரியல. காரணம், இந்த படத்துல ஏத்திருக்க அவர் கதாபாத்திரம் அந்த மாதிரி ஒரு ஒரு கதாபாத்திரம். உண்மையிலேயே இந்த படத்திற்காக டிடிஎஃப் வாசன் அவர்கள் நிறைய மெனக்கட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். நல்லா டான்ஸ் ஆடி இருக்காரு, நல்லா ஃபைட் பண்ணிருக்காரு. அதே மாதிரி சென்டிமெண்ட் சென்டிமெண்ட்லயும் சூப்பரா நடிச்சிருக்காரு. நான் வந்து டிடிஎஃப் வாசன் கேட்டேன், எப்படிப்பா எல்லாமே இல்லைன்னா நான் எதுக்குமே ட்ரைனிங் எடுக்கல, ஒன்னே ஒண்ணுக்கு தான் ட்ரைனிங் போனேன் அப்படின்னா. எதுக்குப்பா அப்படின்னா ஹீரோயினுக்கு முத்தம் கொடுக்க போனோம். கரெக்டா சொல்றேன், நான் கொடுக்கும் போது பக்கத்துல இருந்தியா?
அந்த முத்தம் கொடுக்கிற காட்சி ஒரே டேக்ல ஓகே பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து இல்லப்பா, நான் பார்த்தேன் அந்த பொண்ணோட உதடு கூட கொஞ்சம் வீங்கி இருந்துச்சு. இல்லப்பா நான் படத்துல சொல்றேன். அப்புறம் நான் இல்லப்பா அதுக்கப்புறம் நான் டாக்டர்கிட்ட கேட்டேன், என்ன சார் என்ன சார் அப்படின்னு கேட்டேன். இல்ல அந்த இவர் வந்து அந்த ஹீரோயினை முத்தம் கொடுக்கும் போது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த ஹீரோயினோட உதட்டை வந்து எறும்பு கடிச்சிருச்சு, அதனாலதான் வீங்கி போச்சு அப்படின்னு சொல்லி இயக்கு இயக்குனர் கருணாநிதி அவர்கள் சொன்னாங்க. சொல்ல வேணாமா?
சும்மா சும்மா என்ன?
சரி ஓகே. இப்படி உண்மையிலேங்க இந்த டிடிஎஃப் வாசனுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங்க. இந்த ஒரு படத்தோட முதல் படத்தோட ஒரு ஓப்பனிங்க்கு இவ்வளவு ஒரு ரசிகர் பட்டாளம் வந்திருக்கு அப்படின்னாக்க உண்மையிலேயே உன் மேல வச்சிருக்க அன்புதான், இந்த இளைஞர்கள் வச்சிருக்க நீ வச்சிருக்க அன்புதான் இதற்கு முழு காரணமே. மறுபடியும் சொல்றேன், இந்த படத்தை பாருங்க, நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. இன்னும் கூடிய விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு ஹீரோவா நம்ம டிடிஎஃப் வாசன் வருவாரு. அது நடக்கலைன்னா நான் இனிமேட்டு ரிவ்யூ கொடுக்கறதே விட்டுருக்காங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், உண்மையிலேயே எல்லா திறமையும் இருக்கிற இந்த ஒரு கதாநாயகன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த படம் பார்க்கறதுக்கு நிறைய இயக்குநர்கள் வந்திருக்காங்க. நான் ஏன் ஏன் இந்த தம்பி படத்தோட பாக்குறதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, டிடிஎஃப் வாசனோட முகத்துல ஒரு கலை தெரியுதுங்க, கண்டிப்பாக இந்த படத்துக்கு அப்புறம் அவரை வந்து நான் புக் பண்ணலாம்னு இருக்கேன், அதுக்காக தான் நான் படம் பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னாங்க. உண்மையிலேயே நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு வாசன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, ரெண்டு பேரும் மஞ்சள் வீரனால பாதிக்கப்படுவீங்க.
இல்ல அதாவது புயல் இல்லப்பா, புயல் வரும், மழை வரும், வெயில் வரும், இப்படி எல்லாமே தான் கடந்து போகணும்.
சரி தலைவா, சொல்லு தலைவா.
ஆஹ் எப்பா இருப்பா இருப்பா. படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்களா? Blast blast. படம் எப்படி இருக்கு? Blast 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 blast. உண்மையிலேயே படம் அருமையா இருக்கு. சந்தோஷமா?
தலை உள்ள ஒரு விஷயம் சொன்னீங்க, இவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி தாண்டி வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
ஆனா என்னாச்சுன்னா
இல்ல, இவ்வளவு ஸ்ட்ரகிள தாண்டி உள்ள வந்திருக்கீங்க, சொல்லுங்க. அது
அதுதான் என்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலுமே நம்மளோட முயற்சிகளை விட்டுறக்கூடாது. அந்த முயற்சிகளை போட்டதுனாலதான் இப்ப ஐபிஎல் இந்தியன் எல்லாமே நம்மளோட படம் நல்லபடியா நடிச்சு முடிச்சு இன்னைக்கு திரையரங்குகளுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அடுத்தடுத்த ஷோவும் வந்து பார்த்தா புக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்தடுத்த ஷோலையும் நம்ம சந்திப்போம்.
சரி, உங்க ரசிகர்கள் என்ன சொல்றீங்க அந்த பைக் ரேஸ் அந்த விஷயத்த?
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். என்னங்கன்னா
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க உங்க ரசிகர் fans, என்ன சொல்றீங்க உங்களுக்கு?
பார்த்து எங்க போனாலும் சேஃபா ஹெல்மெட் போட்டு போங்க. அந்த வந்து ரொம்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. விசில் சத்தம்லாம் பயங்கரமா கேட்டது. ரொம்ப நன்றி. ஸோ வந்து கண்டிப்பா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கும், கண்டிப்பா நீங்க ரிவ்யூல சுட்டி காட்டுங்க. கண்டிப்பா நான் அதை வந்து அடுத்தடுத்த படத்துல நான் திருத்திக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்மளோட என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ வந்து இப்போ பிகினரா வந்திருக்கேன். ஸோ அடுத்தடுத்த படத்துல நல்ல ஒரு பெர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பேர் எடுப்பேன்.
பாத்தீங்களாங்க? இப்படி ஒரு எளிமையான உள்ள ஒரு பையனை நீங்க வந்து அதை இதையும் சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியில மாட்டி விட்டீங்களே. இப்ப கூட பாருங்க, அந்த ஒன்னா தம்பி ஏறாத ஜெயிலே இல்ல, வாங்காத பெயிலே இல்ல.
ஒன்னா
அப்படி அடே வீடியோல தான் நான் சொல்றேன். அப்படி அப்படி இந்த தம்பிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. உண்மையிலேயே தம்பி நல்ல வெள்ளை மனம் கொண்டவர். இந்த படத்துல விட இளைஞர்கள் எப்படி பைக் ஓட்டணும், இந்த சமுதாயத்தோட எப்படி ஒன்றி வாழணும் அப்படின்ற ஒரு ஒரு கருத்தோட தான் இந்த படமே இருக்குது. ஏதோ நம்ம வண்டியை முறுக்கிக்கிட்டு போனோம் வந்தோம் அப்படின்னு இல்ல. முக்கியமாக படத்துல நீங்க ஓப்பனிங் சீன் பாத்தீங்கன்னாக்க அப்ப வந்து இந்த படைய தம்பியோட கருத்து என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என் தம்பி தான் டிடிஎஃப் வாசனா, என் தம்பி தான், புரியுதா?
பாலா எஸ்டிடிஎஃப்னு ஒன்னு பொருளை கிளப்பி இருக்காங்க வெளிய.
டிடிஎஃப் இல்லவா, டிடிஎஃப் வாசனா எனக்கு ஒரு அஞ்சு வருஷமா தெரியும். ஆனால் கேபிஒய் பாலாவை பதினஞ்சு வருஷத்துக்கு மேல எனக்கு தெரியும். நிறைய பேர் நான் கேபிஒய் பாலாவை பத்தி பேசுனதை வச்சு ஏதோ அப்படி இப்படின்னு பேசுனீங்க. பதினஞ்சு வருஷமா தெரியும். அவன் என் கூட பிறக்காத தம்பி. அவனை கடந்த மூணு வருஷம் மூணு மாசமா நான் பப்ளிசிட்டி பண்ணி விட்டேன், புரியுதுங்களா? நான் பப்ளிசிட்டி பண்ணி விட்டேன். எனக்கு தெரியும். இந்த உலகமே மிகப்பெரிய நாடக மேடை. நாம் எல்லாம் நடிகர்கள், ஒரு சிலர் மிக சிறந்த நடிகர்கள், புரியுதுங்களா? அந்த மிக சிறந்த நடிகர்களை மட்டும்தான் நீங்க எல்லாம் திரும்பி பாக்குறீங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் எவன் குரல் கொடுக்குறானோ அவனை திட்டுறது, ஏசுறது, நடுத்தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு உண்டாக்குறது, இதுதாங்க. இதுதான் இன்னைக்கு வந்து உலகத்துல நடந்து கொண்டு இருக்கிறது. உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கங்க, புரியுதா? இப்ப உள்ள காலத்துல பெத்த தாய் தகப்பனைய தவிக்க விட்டுட்டு போறவங்க இந்த காலம் அது. பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு பத்து மாசம் சுமந்த தாயை விட்டுட்டு, ஊட்டி வளர்த்த தந்தையை விட்டுட்டு திடீர்னு நம்ம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு போறோம். அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சொத்துக்குள்ள பிரச்சனை. ஆஹ் இப்படி ஒரு தாய் வயிற்றுல பிறந்த குழந்தைகளுக்கே இப்படி மாறுபட்ட கருத்து இருக்கும்போது யாரோங்க கூல் சுரேஷ், இந்த கூல் சுரேஷ் ஆயிரம் பேர் ஆயிரம் கருத்து சொல்லதாங்க செய்வாங்க.
ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடியா? எல்லாருக்கும் வணக்கம். ரெடியா ரெடியா ரெடியா?
எல்லாருக்கும் வணக்கம், குட் மார்னிங். நாங்க டீம் ஐபிஎல் இங்க நின்னுட்டு இருக்கோம், இந்தியன் பீனல் லா. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஷோ முடிச்சோம். நான் மியூசிக் டைரக்டர், தோ ஹீரோ வாசன், டைரக்டர் சார் எல்லாருமே இங்க இருக்கோம், கேமராமேன் எல்லாருமே இங்க இருக்கோம். ஆம், நினைச்சபடியே நாங்க வந்து இந்த இது எல்லாருக்குமே மக்களுக்கு பிடிக்கணும், தியேட்டருக்கு வந்து என்ஜாய் பண்ணணும், கத்தி அந்த ஸ்கிரீன்ல நடக்கிற அந்த மூமெண்ட்ஸை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்தோம். அதே மாதிரி அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் வாசனுடைய சேஸா இருக்கட்டும், கிஷோர் சார் ஆக்டிங் அண்ட் அந்த கோர்ட்ஸ் கோர்ட் சீன்ல நடக்கிற அந்த ஒரு என்டையர் டிராமா எல்லாருமே பார்த்து ரொம்ப ரசிச்சு எல்லாருமே கை கொடுத்துட்டு பெரிய ஒரு அப்ளாஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதே மாதிரி எல்லாருமே தியேட்டருக்கு போய் பாருங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. டீம் பேசுங்க வாசன்.
வணக்கம், நான் உங்க வாசன். உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த படத்தில் திருத்திக்கிறேன். அஹ் ஏன்னா இது என்னோட முதல் படம். பட் விசில் சத்தத்தெல்லாம் கேட்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இதுதான் எங்களோட வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். ஸோ உங்களோட அந்த கைத்தட்டல்களும் அந்த விசில் சத்தங்களும் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் வந்து மக்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கங்கே ரிவ்யூஸ் கொடுக்குறதெல்லாம் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக ஏதாவது குறைகள் இருந்தாலுமே அதை சுட்டி காட்டுங்க. அப்போ தான் நாங்களும் அடுத்தடுத்த படத்தில் திருத்திக்க முடியும். அஹ் எல்லா நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே ரொம்ப நல்ல நல்ல விதமாக ரிவ்யூ வந்துட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
வாங்க சார், வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபி சினிமோட்டோகிராஃபர் நான். இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு கொஞ்சம் நிறைய மெனக்கட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லா மாஸ்டர்ஸ் பண்ணதை நாங்கள் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணுறதுக்கு முயன்றிருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் விமர்சனங்களை சொல்லுங்கள். நன்றி.
கருணாநிதி ஹீரோ டைரக்டர். இதான் முதல் படம் பண்ணியிருக்கோம். ஆஹ் இது நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும்போதே சில சீன்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி எழுதணும். இந்த இடத்துலலாம் கிளாப்ஸ் வரணும், இந்த இடத்துல ஒரு எழுந்து ஆரவாரம் வரும், விசில் சத்தம் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த சீன் எல்லாமே வந்து அந்த ஆரவாரம் இருந்தது, கைத்தட்டல் இருந்து மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வா வந்த ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். ஆஹ் திரு மதன் கிருஷ்ணன் அவர்களுக்கு, இந்த படத்தை தயாரிப்பாளர் மதன் கிருஷ்ணன் அவர்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் ரொம்ப நன்றி அவருக்கு. எனக்கு ம- இது மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தியதுக்கு ஆஹ் தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது எல்லாருமே வீட்டில் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து தேட்டருக்கு வந்து பாருங்கள். மற்றபடி மொபைல்லையோ எங்கேயும் பார்க்காதீங்க. தேட்டருக்கு வந்து பாருங்க, குடும்பத்தோட வந்து பாருங்கள்.
தியேட்டர்ல வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம். ஸோ வந்து பாருங்க. ஒரு நியூ டீம், ஒரு புதுசான ஒரு டீம். நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும்.
நீங்கள்
ஆடியன்ஸ்க்காக தான் படம் எடுக்கிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் மேலும் இது மாதிரி நிறைய படங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை.
அந்த மாதிரி சாங்கெல்லாம் சாங்கெல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டி இருக்கும் ஒரு ஒரு சாங்கும். அது எல்லா வெரைட்டி எல்லாருமே ரசிக்கிற மாதிரி இருக்கும். மியூசிக்கு எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு. எல்லாருமே அந்த சீன்ஸ் ஒவ்வொன்றும் அப்படி பூம் பண்ணி கொடுக்கும். எல்லாருமே ரசிக்கலாம். எல்லாரும் தேட்டருக்கு வந்து பாருங்க. நன்றி.
வாசன் சார், சார் ஆடியன்ஸ் கூட படம் பார்த்துருக்கீங்க, அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து பைக் ரேஸ்ல தான் நீங்க பிரபலமா வந்தீங்க, ஒரு தமிழ் சினிமால ஹீரோ அறிமுகம் ஆகுறீங்க, அதை பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரு கூடயும் உட்காந்து பார்க்க முடியல, ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க, எல்லாருமே welcome பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதனால அப்பப்போ வந்துட்டு போற மாதிரி இருந்தது. பட் வரும்போதெல்லாம் உங்களோட அந்த ஒரு அந்த சத்தம் தான், கை தட்டுறது, விசில் அடிக்கிறது, எதா இருக்கட்டுமே, அது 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 அதுக்கு தான் நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். ரொம்ப நன்றி உங்களோட அன்பாதரவுக்கு. ஸோ வாசன் சொல்லுங்க. ஆ நீங்கள் சொல்லுங்க.
வணக்கம். முதல்ல இயக்குனர் கருணாநிதி அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா பொய் வழக்குகள்ன்றது ரொம்ப வெகு விரைவாக ப பரம்பா கடந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கதையை வந்துட்டு தேர்ந்தெடுத்து எடுத்திருக்காருன்றது, அதுலேயும் ஒரு ஒரு விஷயங்களையும் மையப்படுத்தி கொஞ்சம் லிங்க் பண்ணி அதை டைரக்டாக காட்டாமல் மறைமுகமாக காமிச்சிருக்காரு ரொம்ப அழகா. அதுக்கு முதல்ல இயக்குனருக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் தம்பி வாசன், எல்லாருமே வாசன் தான் இந்த படத்தை வந்து ஒரு என்ஜாய் பண்ற படமா நினைச்சு வந்துடாதீங்க தயவு செஞ்சு. முதல் படத்துல இவ்வளவு கட்ஸா இந்த ஸ்கிரிப்டை எடுத்ததுக்கு முதல்ல தம்பிக்கு வாழ்த்துக்கள். இது மாதிரி நிறைய லேக் ஆஃப் டெத்துன்றது இன்னைக்கு தமிழ்நாட்டுல தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி அரசாங்கம் வைக்க போதா, யார் வைக்க போறா, அதெல்லாம் எதுவுமே தெரியல. ஆனா தம்பி இந்த முயற்சி அவனால சொல்ல வந்த கருத்துக்களை ரொம்ப தெளிவா படத்துல நடிச்சு தன்னுடைய திரையில ரொம்ப கவர்ச்சியா நடிச்சு க- கலக்கியிருக்காப்புல. வாழ்த்துக்கள் வாசன், வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாசன் சார், நாங்க வந்து வெளியில ரிவ்யூ எடுத்தோம். பசங்க எல்லாமே என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் நடிக்க வந்த மாதிரி சந்தோஷமா தான் பேசுறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனா முதல் படத்துக்கு எதுக்கு இப்படி ஒரு பவுன்சரோட வர காரணம்?
அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. ஆக்சுவலி பவுன்சர் எனக்காக கிடையாது. ஸோ வந்து இந்தியாலேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து twenty four hours live stream I R L in real life live பண்ணுறோம். ஸோ கேமராமேனுக்கு ஸோ இங்கே சுற்றி இல்லை, அங்கே சுற்றி தான் இருக்காங்க. இவங்க சும்மா கருப்பு கலர் டிஷர்ட் போட்டு வந்த பிரதர், இவரை பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கு. ஸோ படத்தை வந்து பண்ண சப்போர்ட் பண்ணுங்க மக்கள்கிட்ட. நீங்க சொன்ன அந்த ஒரு பெரிய வார்த்தைக்கு ரொம்ப நன்றி. அவங்க வீட்டு பையன் மாதிரி, அவங்க வீட்டு பையன் அவங்க வீட்டு பையன் அப்படிங்கிறாங்க. இதுதான் நான் இத்தனை வருஷத்துல நான் சம்பாரிச்சது. ஸோ என்ன நான் இது இதே ஒரு மிகப்பெரிய வெற்றியா நான் பாக்குறேன்.
இந்தியன் கிரிமினல் லா அது வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் படத்துலேயே இவ்வளவு துணிச்சலா வந்து எடுத்து நடிச்சதுக்கான காரணம்?
அதாவதுங்க, ஆக்டர்னாலே எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நடிக்கணும் இல்லைங்க. ஸோ இந்த படம் தான் பண்ணணும், அந்த படம் தான் பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா ஜானரையுமே எடுத்து பண்ணணும். ஸோ ரொம்ப ஒரு நல்ல கதை. ஸோ சில விஷயங்கள் ரொம்ப கனெக்டடாக இருந்தது. அது போக நல்ல ஒரு கதை. ஸோ வந்து நல்ல ஒரு ஸ்டார் காஸ்டிங், நல்ல ஒரு ப்ரொடியூசர். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பாருங்க, யாரு வேணான்னு சொல்லுவா, ஓகே அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தான் இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாரோட சப்போர்ட்டுக்குமே.
அடுத்த ப்ராஜெக்ட் பத்தி சொல்லுங்க.
விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, உங்களோட ஆதரவு அவருக்கு இருக்குமா? விஜய்.
அஹ் விஜய் சார் வந்து பண்ணா அரசியலுக்கு வந்திருக்காரு. உங்களோட ஆறுதல் அ- அண்ணா, உங்களோட அ- அண்ணா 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 நம்மள பாருங்க. அஹ் நம்ம மதிப்புமிக்க அண்ணன் தளபதி அண்ணன் வந்து பண்ணா அரசியலுக்கு வந்திருக்காரு. உங்களோட ஆதரவு இருக்குமாண்ணே? காட்டுங்க.
சொல்லுங்க.
அங்க என்னோட லைவ் ஸ்ட்ரீம் போயிட்டு தான் இருக்கு.
எல்லாருக்கும், எல்லா கட்சிக்கும் ஆதரவு.
எல்லா கட்சியும் இருக்கு இல்லைண்ணே? அதே மாதிரி நம்மளதும் எல்லா கட்சிக்கும் இருக்குண்ணே. நன்றி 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 நன்றி.